வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா Renault Duster. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி டைப் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பிஎஸ் ஆர்எஸ் இசட், ஓகேங்களா? இந்த வண்டி ஒரு பக்கா குவாலிட்டி வண்டிங்க. ஒரு கை ரிச்சான வண்டி எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப பொருந்தும், சரிங்களா? இது ஒரு ஆறு கியர் வண்டிங்க, சிக்ஸ் கியர் வண்டி. பக்கா குவாலிட்டியில் பக்கா கண்டிஷனில் கம்பெனி ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு வண்டினா இந்த வண்டி தாங்க சொல்லலாம். சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Power steering, power window, touch screen எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். அது பார்த்தீங்கன்னா லெதர் சீட் இருக்குங்க, நியூ மேட்டு போட்டிருக்காங்க, சரிங்களா? நியூ பேட்டரி இருக்கும். பக்கா குவாலிட்டியான வண்டி, எந்த ஒரு கிராச்சோ அரிப்போ எதுவுமே பார்க்க முடியாது, சரிங்களா? Top and top model. இந்த வண்டிக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பக்கம் போனீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் டயர் பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? மற்றபடி இந்த வண்டியில் எந்த ஒரு கிராச்சோ அரிப்பு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பக்கா குவாலிட்டியான வண்டி. வண்டியை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மாடல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீட்டாக இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுமா இருக்குது, சரிங்களா? ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள், சரிங்களா? இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணியிருக்க ப்ரைஸ் பாருங்களேன், நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. இந்த வண்டி எங்கே பார்க்கணுன்னா ஏ என் ஆர் கார்ஸ் திருநெல்வேலி, அங்கே தான் பார்க்கணும். வாங்க, நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள். வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். கஸ்டமர் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.